Hi friends, welcome back to Devi Tailoring. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு money saving challenge பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து ஒரு டெய்லராக இருக்கீங்க, நான் வந்து டெய்லி தைக்கிற மாதிரியே இருக்குது, ஆனால் என்னால் வந்து ஒரு 1000 ரூபாய் கூட சேவ் பண்ணி வைக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நானும் வந்து மாதம் வந்து எப்படியும் ஒரு 5000 ரூபாய்க்குள்ளே 5000 ரூபா, 9000 ரூபா ஒவ்வொரு மாதம் வந்து எனக்கு நிறையாவே ஆர்டர் கிடைக்கும். 9300 ரூபா அந்த மாதிரி ரொம்ப பெரிய டெய்லர் இல்லாமல் என்னோடய செலவுக்கு தேவையான அளவு எனக்கு கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா 3000 ரூபா அந்த மாதிரி நான் ஒவ்வொரு மாதமும் ஸ்டிச் பண்ணுவேன். ஆனால் வந்து இதிலேருந்து இது எல்லாமே எனக்கு வீட்டுக்கு தனியாக செலவுக்கு காசு கொடுத்துருவாங்க. ஆனால் வந்து எனக்கு அது பற்றாமல் ரெண்டையும் கலந்து இதில் இருக்க காசையும் போட்டு அதில் இருக்க காசையும் போட்டு எல்லா காசுமே செலவாகிற மாதிரி தான் எனக்கு தெரியும். அதனால் இந்த மாதம் வந்து நான் வந்து ஒரு ஷெட்யூல் போட்டுடலான்ட்டு இருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா டே சேலஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுவும் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் நான் இப்போ தான் ஃபாலோ பண்ணுறேன், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுறேன். என்ன மாதிரி நீங்களும் இருந்தீங்கன்னா, மணி சேவ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து டே சேலஞ்சு, இது வந்து 1 ரூபா 2 ரூபா அப்படி போடுறது. அப்படி போட்டிங்கன்னா ஒரு மாதம் கூடி உங்களுக்கு வந்து 496 ரூபா வரும். எப்படி ஒரு 500 ரூபா வரும். இதை வச்சு நீங்கள் ஒரு நகை சீட்டோ இல்லை ஏதோ ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் ஏதோ ஸ்கீமோ அந்த மாதிரி போடலாம். இது வந்து டெய்லி வந்து கம்பல்சரி வந்து போட்டு வச்சிடணும். அடுத்தது வந்து இன்னொன்று, இது வந்து ஒரு நான் ஒருத்தர்கிட்ட வாங்கியிருக்க பணத்துக்காக அதை திருப்பி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்கேன். இது வந்து அதே மாதிரி தான், இது 1 ரூபா 2 ரூபா சில்லறையாக போட்டிருக்கேன். இது வந்து நானும் கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினச்சிட்டே இருக்கேன், என்னால் கொடுக்கவே முடியறதில்ல. வட்டி தான் கட்டிகிட்ருக்கேன். அதை வந்து எப்படியாவது அடைச்சிடணும் அப்படின்ட்டு நான் இந்த இது எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா டே சேலஞ்சிலேயே அது 1 ரூபா போட்டோன்னா இதில் வந்து 10 ரூபா போடணும். இந்த ஆல்ட்ரெல்லாம் வந்துச்சுன்னா ஆல்ட்ரு காசு வந்து நான் எடுக்காமல் அதை வந்து இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி டே சேலஞ்சு இது வந்து மாதம் கூடி வந்து 4960 ரூபா வரும். இது கூட 40 ரூபா போட்டு 5000 5000 கொடுத்து கழிக்கலான்ட்டு இந்த பிளான் பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து இது தம்பிக்காக பொன்மகன் திட்டம்னு ஒன்று இருக்குல்ல, எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அதை போடலான்ட்டு நான் வந்து ஆரம்பிச்சிட்டேன். ஆரம்பிச்சுட்டு தம்பி குழந்தையிலே ஆரம்பிச்சிட்டேன். இப்போ அவனுக்கு 5 வயசு ஆகுது. ஆனால் வந்து நான் அது ஒரு 1 இயர் தான் கட்டியிருப்பேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஃபாலோ பண்ணல, அமௌண்ட் இல்லைன்ட்டு. அதனால் இந்த மாதத்துலேருந்து அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம், கண்டினியூ பண்ணலான்ட்டு இருக்கேன். அதுக்காக தான் இந்த இதை நான் வந்து 1000 ரூபா சேர்க்கணும். 1000 ரூபா சேர்க்கறதுக்கு 30 பாக்ஸ் போட்டேன். 30 பாக்ஸில் வந்து அந்த 1000 ரூபாயை எனக்கு எப்போ எவ்வளோ எவ்வளோ காசு கிடைக்கும் அப்படின்றத பொறுத்து நான் இந்த பாக்ஸிலலாம் பிரித்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ என்கிட்ட வந்து ஒரு 100 ரூபா இருந்துச்சுன்னா இந்த 70 ரூபா அதிகமாக இருக்கிற அமௌண்ட்டை நான் வந்து அடிச்சிருவேன். இப்போ என்கிட்ட அமௌண்ட் இல்லை அப்படின்னா இந்த 10 ரூபா எது கம்மியாக இருக்கோ அதை பார்த்து ஃபில் பண்ணிக்குவேன். இந்த மாதிரி இந்த மாதம் போட்டு இந்த மாதம் கூடி 1000 ரூபாய் தனியாக எடுத்து வச்சிடணும், எடுத்து தம்பி பேரில் போட்டு வச்சிடணும்னு ஒரு முடிவோடு போட்டிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி மணி சேவிங்ஸ் வந்து போடணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் உங்களால் வந்து போட முடியல. போடணும் அப்படின்றதுக்காக எடுத்து வச்சுட்டு ஏதோ ஒரு செலவு வந்துடுது அப்படின்ட்டு அதை வந்து எடுத்துடுறோம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதத்துலேருந்து ஃபாலோ பண்ணலாம். நானும் இந்த மாதத்துலேருந்து தான் ஃபாலோ பண்ணுறேன், நீங்களும் இந்த மாதத்துலேருந்து ஃபாலோ பண்ணுங்கள். நாம் எல்லோரும் ஒட்டுக்கா சேமிக்கலாம். money saving ரொம்ப முக்கியம். இது வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்கன்னா பரவாயில்ல, ஃபாலோ பண்ணாதவங்க இதை பாருங்கள். ஃபாலோ பண்ணுறீங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க, ஏன்னா வந்து உங்களவுக்கு இருக்காது. நாங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.